ஏதோ புதுசாக தமிழ்நாட்டில் அருந்ததியர் என்ற ஒரு சாதியினருக்கு இடஒதுக்கீடு திமுக கொடுப்பது போலவும், அந்த திமுகவினுடைய சமூக நீதி கொள்கையை புதிய தமிழகம் கட்சி டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்ப்பது போன்றவும் ஒரு தவறான கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. ஏற்கனவே 18% இடஒதுக்கீட்டுக்குள் இருக்கக்கூடிய அருந்ததியினர் அதற்கான இடஒதுக்கீடுகளை பெற்று வருகிறார்கள். அப்பொழுது எங்கே பிரச்சனை? திடீரென்று 3% இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு வழங்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? அது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அவர்களாக ஒரு கருத்தை வெளியிலே வெளியே தெரிவித்தார்கள். என்ன? அந்த 18%க்குள் அருந்ததியருக்கு போதுமான அளவிற்கு பங்கீடு இல்லை என்று. சரி, அவர்கள் சொன்ன கருத்தை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியல் பிரிவில் 76 சாதிகள் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த 76 சாதிகளும் தமிழ்நாட்டுக்குரிய அரசனுடைய துறைகளில் எவ்வளவு பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரபூர்வமான தரவுகளை ஆய்வு செய்து இந்த அரசு வெளியிட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அவ்வாறு வெளியிடாமல் ஜனார்த்தனன் என்ற நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு 5.5 மாதம் இந்த தமிழ்நாடு அரசு ஒரு ஆய்வு செய்ததாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்னுடைய ஒரு பக்கத்தை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். அதில் முக்கியமாக அவர் தமிழ்நாட்டினுடைய அரசு துறைகள் 56 துறையில் ஒவ்வொரு துறையிலையும் இந்த எஸ்சியில் இருக்கக்கூடிய 76 சாதிகளும் ஒவ்வொருத்தரும் எத்தனை சதவீத இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் ஆய்வு எடுத்திருக்கணும். அது அவர் கேள்வி கேட்டதில் அது பாருங்க, நீங்களே படித்து பாருங்க. பேஜ் நம்பர் 180, 180 கூட. அதில் இவர் 20 துறைக்கு மேற்பட்ட துறைக்கு எழுதியிருக்கிறார். அதில் 8 துறையிலிருந்து மட்டும்தான் பதில் கொடுத்தாங்களே தவிர, அது பாருங்க நான் கொடுக்குறேன் அந்த பேஜ் நம்பர் 180ங்க, 10.31. கொஞ்சம் தயவு கூர்ந்து கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்டுங்க, கொஞ்சம் சத்தமெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. Out of 20 state governments, 8 of them alone responded with the final reports. 12 of the state governments did not care to respond. இது நான் கொடுக்கலீங்க, இது எதை அடிப்படை ஆதாரமாக கொண்டு இவர்கள் வந்து 3% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அவர்கள் பாவப்பட்ட ஜனங்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்று சித்தரிக்கக்கூடிய திமுக அதனுடைய உதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தமிழ்நாடு அரசாங்கமே போதிய ஆதாரங்களை தராமல், எனவே இன்னடிக்குவேட், அதாவது ஒரு முறையான ஆய்வு திரட்டாம கொடுக்கப்பட்ட ஆய்வினுடைய அடிப்படையில் நீங்கள் அவர்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று முடிவெடுத்தீர்கள். அது எப்படி சரியா இருக்க முடியும்? தமிழ்நாடு அரசாங்கமே நீங்க போதிய எவிடன்ஸ் நீங்க கொடுக்கல. அப்ப யார் இதுல வந்து தேவேந்திர வேளாளர், பிஆர் எவ்வளவு இருக்கிறாங்க, அருந்ததி இருக்கிறாங்க, புதிரவண்ணன் இருக்கிறாங்க, குறவர் இருக்கிறாங்க, அது 76 சாதியுடைய பங்கும் நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுல இன்னொரு சாதி தேவேந்திர வேளாளருக்கும் பறையருக்கும் எவ்வளவு கேப்பு, அருந்ததிற்கும் இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவு கேப்பு. எனவே அவங்க வந்து ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டில் ஒரு கம்யூனிட்டி வந்து 100க்கு 100 வச்சுக்கிறாங்க, ஒரு கம்யூனிட்டி 90%, நாங்கள் 10% தான் வச்சுக்கிறதுக்கு உண்டான ஆதாரம் எங்கே? இந்திய அரசியல் சாசனத்தினுடைய வழங்கப்பட்ட உரிமையை மாநில அரசு ஏதோ ஒரு காரணத்திற்காக இது போல வந்து தவறாக இடஒதுக்கீடு வழங்குறது எப்படி சரியா இருக்க முடியும்? சரி, நீங்கள் அதையும் கொடுத்தீங்க, ரைட். நான் அந்த 3% இடஒதுக்கீட்டை கூட கொடுத்ததை கூட இந்த 14 வருஷம் இருக்கல, அதை நீங்கள் தனிச்சு தானே கொடுத்துருக்கணும். அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்களோடும் ஆதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாயத்தோடும் போட்டியிட முடியவில்லை, அவர்கள் பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள் நீங்கள் சொல்றீங்களே, அவங்கள கொண்டு மீண்டும் உள்ளிடுக்கீடு கொடுத்தா அவங்களால எப்படி போட்டியிட முடியும்? அப்போ நீங்கள் தனிச்சா தானே கொடுத்துருக்கணும், அவங்கள 3% தனிச்சு தானே கொடுத்துருக்கணும். அதானே நியாயமாக இருக்க முடியும். அவர்கள் போட்டியிட சக்தி இல்லாதவர் நீயே சொல்ற. அப்போ அவங்களுக்கு 3% தனியாக கொடுக்காம எதுக்காக உள்ளீடு செய்து கொடுத்தீங்க? இப்போ வலிந்து என்ன செய்கிறாங்க, அந்த 18% உள்ளே வச்சுட்டு எங்கெல்லாம் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் பெரிய நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த 3.5 வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்காவது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான போஸ்ட்டுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு எடுத்துக்கிறாங்களா? ஏதாவது ஒரு துறையில் எடுத்து 1000 போஸ்ட் 2000 போஸ்ட் எடுத்தாங்கன்னு சொல்லுங்கள், ஒரு 10,000 பேர் எடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். அங்கங்கே 5 போஸ்ட்டு 10 போஸ்ட்டு 20 போஸ்ட்டு, அதில் மாவட்ட ரீதியாக பிரித்து விட்டுறாங்க. அதெல்லாம் அப்படி பிரிக்கக்கூடாது, பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்குற போது எஸ்சிக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்தால் அந்த ஒரு போஸ்ட்டையும் அருந்ததிற்கு முன்னுரிமை அடிப்படையில் சட்டத்துக்கு புறம்பாக வழங்கி வருகிறார்கள். அதனால் 14 வருஷமாக ஆயிரக்கணக்கான போஸ்ட் பதவிகளை ஒரு சாதிக்கு மட்டுமே வழங்கி இந்த வரலாற்றில் இன்று வரையிலும் பெரும் தீண்டாமை கொடுகளையும் வன்முறைகளையும் சந்தித்து வருகிற தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிராவிடருக்கும் திமுக மிகப்பெரிய சமூக அநீதி இழைத்திருக்கிறது.
சரி, எனவே அந்த ஆதாரம் கொடுத்தோம். அடுத்தது அதே கமிஷனில் 328வது பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த உள் இடஒதுக்கீடு கொடுத்த பிறகு என்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து எவ்ரி 10 இயர்ஸ் ஆய்வு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆய்வு. ஆக்சுவலாக வந்து 2009 கொடுத்துருந்தோன்னா 2019 ஆய்வு பண்ணியிருக்கணும். இப்போ 5 வருஷம் ஆகிப்போச்சு. ஆய்வு பண்ணியிருக்கணுமா இல்லையா? அது சட்டவிரோதம் பண்ணி நீங்கள் பண்ணலையே, சட்ட ரீதியாக பண்ணலையில. இனியாவது நீங்கள் ஆய்வு பண்ணி இந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கிற அரசு துறையில் ஒவ்வொரு சாதியும் நீங்கள் எல்லா சாதிக்கும் பண்ணணும். நீங்கள் சாதி வாரியாக கணக்கு பேர் கேட்குறீங்க. அதனால் தமிழ்நாட்டில் 18% உள்ளடங்கி இருக்கக்கூடிய 76 சாதியுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கிறது, இந்த 14 வருஷத்தில் என்னென்ன போஸ்டெல்லாம் காலியாச்சு, அதில் எத்தனை சதவீதம் அருந்ததியர் கொடுத்தீங்க, பிற சாதிகளுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க அப்படிங்கிறதும் வரணும். ஏன்னா 3%க்கு 3 பேர் கொடுத்துருக்கணும். 15% இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இடம் கூட கொடுக்கலைன்னா என்ன நியாயம் இது? எனவே வந்து நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்காக வந்து இதில் வந்து நீதி கிடைக்கிற வரலும் இப்போ சொல்கிறேன், அருந்ததிற்கு 3% தனியாக கொடுத்துரு, அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. டிவிஷன் பண்ணுறதுக்கு எந்த விதமான தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதன்படியே நீங்கள் 3% கொடுத்துக்குங்க. ஆனால் இப்போ 10 வருஷம் ஒரு ஆய்வு செய்யணும், மறு ஆய்வு செய்யணும், ரிவ்யூ பண்ணணும். அதை வந்து மாநில அரசு செய்யணும். நாங்கள் வந்து பொதுவாக வந்து தொடர்ந்து திராவிடர் கழகம், சில கம்யூனிஸ்ட் கட்சிகள், திராவிடம், திமுக, அதை சார்புடையவர்கள் எல்லாருமே பாவப்பட்ட ஜனங்கள் என்று அருந்ததியர்கள் மட்டுமே முன்னேறி சொல்லிட்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை எதுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள், உருவாக்குகிறார்கள். அது வந்து முற்றிலும் தவறானது. ஆச்சா, நாங்கள் வந்து யாரும் வந்து ஒரு இடஒதுக்கீட்டுக்குள்ளே அருந்ததியரை ஏறி மிதிச்சுட்டு யாரும் மேலே போகிறதில்ல. அவரவர் திறமையை படித்து மேலே வர்றாங்க. அதில் சில பேருக்கு வந்து சக்தி குறைவாக இருக்கலாம், அதில் பங்கு குறைவாகவும் கூட இருக்கலாம், இல்லைன்னாலும் சொல்ல முடியாது. ஆனால் அதை ஆய்வு பண்ணி இந்த காரணத்தினால இவங்க முன்னேற முடியாமல் இருக்குது, அதனால் வந்து இவர்களுக்கு தனியாக பிரித்து கொடுக்க உண்டான கிரெடிபிலிட்டி, அதாவது வந்து அப்சல்யூட்டாக இந்த காரணத்தினால தான் இவங்க முன்னேற முடிய மாட்டேங்குது, அதுக்காக இவர்களுக்கு முன்னேற கொடுக்கலாம். அதுக்குள்ளே இன்னும் எத்தனையோ சமுதாயம் இருக்குது. புதிரை வண்ணானெல்லாம் வந்து பார்த்தாலே தீட்டு வச்சக்கூடிய கம்யூனிட்டி, அவங்களுக்கெல்லாம் எத்தனை சதவீதம் கொடுக்குறது, அவங்களை எப்படி முன்னுரிமையாக்குறது? ஸோ அதுக்காக 76 சாதிகளுக்கும் சேர்ந்த ஒரு ஃபார்முலாவை வரையறதுக்கு முன்னாடி சமூக அவங்களுடைய எல்லா இந்த 76 சாதிகளுடைய இந்த 75 வருஷமாக 77 வருஷமாக எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுத்துக்கிறோம், அதனால் அவங்களுடைய முன்னேற்றம் என்ன, அவங்களுடைய இன்றைக்கி எத்தனை பேருக்கு நிலம் இருக்குது, என்ன தொழில் தொடங்குறாங்க, எத்தனை தொழில் பேர் ஆகிக்கிறாங்க, எல்லா விதமான சமூக டேட்டாவும் கலெக்ட் பண்ணிவிட்டு எத்தனை பேர் உயர்ந்த பதவி இருக்கிறாங்க, எல்லா தரவுகளை வெளியிட்டோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு போகுது. அப்போ வந்து நாங்கள் பேச முடியாது, அவங்க 1% தான் இருக்கிறாங்க, நீங்கள் 90% வச்சுக்கிறீங்க, நீங்கள் எப்படி வந்து அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் இன்னும் கூட அந்த மாதிரி வந்து அவர்களுக்கு வந்து அவர்கள் உண்மையிலேயே பங்களிப்பு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் எதிர்ப்பே கிடையாது.
நீங்க அப்படின்னா அப்ப அதுக்கு ஏதாவது டேட்டா பேஸ் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் எப்படி டேட்டா கலெக்ட் பண்ண முடியும்?
இல்ல, நீங்க 14 வருஷத்துல வந்துட்டு அவங்களுக்கு தான் அதிகமான இடஒதுக்கீடு கிடைக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஏங்க அதுதாங்க நடை அவங்க ஏங்க எல்லா கால்ஃபரும், அதாவது அதுக்கு டேட்டா இருக்குது பாருங்க. மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி, அதில் வந்து ஏறக்குறைய 92 போஸ்ட் வந்து அறிவிச்சாங்க. அதில் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ் ப்ரொஃபஸர் 1 ஜிடிங்க, department of English associate professor ஒரு போஸ்ட்டு ஜிடி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஒரு post SCA, department of history associate professor 2, SCA 1, MBC 1, DNC 1ங்க. Then assistant professor 1, MBC DNC. Then department of sociology professor 1, GT 1, GT 1, SCA 1, MBC DNC. 92 பர்சன்டில் ஒரு சிங்கிள் போஸ்ட்டு கூட அதர் தேன் எஸ்சின்னு கால்ஃபர் பண்ணல. இது வந்து இது உங்களுக்கு நான் கொடுக்குறதே கொடுக்குறேன், பார்த்துக்குங்க ஆச்சுங்களா. ரெண்டாவது அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி பழனி தன்னாட்சியில் அதில் இளநிலை உதவியாளர் 3 ஆதிராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை தமிழ்மொழி SCA women. தென் தட்டச்சர் பொதுப்பிரிவு, பண்டக காப்பாளர் பொதுப்பிரிவு, தென் வந்து ஆய்வக உதவியாளர் ஆதிராவிடர் அருந்ததியர் பெண், அதான் அது விமன் தான், பெண் தான் கொடுத்துக்கிறாங்க. தென் வந்து பதிவரை எழுத்தாளர் ஆதிராவிடர் அருந்ததியர் பெண் 2 போஸ்ட் அதுதான். ஸோ அதே போல் அலுவலக உதவியாளர் ஆதிராவிடர் அருந்ததியர் பெண், எல்லாமே அருந்ததியர் பெண்ணு அருந்ததியர் ஆண். ரெண்டாவது அண்ணா யூனிவர்சிட்டி, அதில் வந்துங்க ப்ரொஃபஸர் போஸ்ட்டு ஜென்ரல் 10 14, BC 9, MP BCM வந்து 0, எம்பிசி வந்து 18, எஸ்சிஏ அருந்தருக்கு 19, எஸ்சிஏ அருந்தருக்கு 19, எஸ்சிக்கு வந்து 18 15% இருக்கிறவங்களுக்கு வெறும் 5 போஸ்ட். திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் இப்போ அண்மையில் 16/9/2024 விளம்பரம் கொடுத்தாங்க. அதில் வந்து number of the departments chemistry number of vacancy 1, communal reservation BC, zoology number of vacancy 1, SCA women, biotechnology number of vacancy 1 BC, computer science number of vacancy 2 GT 1, SCA women 1, physics number of vacancy 2 GT 1, SCA women 1, commerce 2 post GTA 1, SCA women 1. இது நியாயமானு மட்டும் சொல்லுங்கள்.
இது அநியாயம் இல்லையா? இந்த இடஒதுக்கீடு இந்த பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாப் கவர்மெண்ட் தாங்க போகிறாங்க, ரெண்டாவது ஆந்திரா, அடுத்தது உள்ள இருக்கிறது 3 பேர் போகிற ஃபஸ்ட்டு. அப்போ அதில் கொஸ்டின் வந்து இந்த உள்ளிடஒதுக்கீடு கொடுக்கலாமா இல்லையாங்கிற கேள்வி எங்களால் தீர்மானிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த 3 பெஞ்சு சொல்கிறாங்க, 5 பெஞ்சுன்னு சொல்லிடுறாங்க. That has been referred to 7 benches. அவங்க வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டா இல்லையாங்கிறத எல்லாருடைய கேள்வி. அது மாநில அரசுகள் வந்து because it is heterogeneous community, ஹோமோஜீனியஸாக இல்லை. இந்த பட்டியல் இருக்கக்கூடிய இடத்துலையும் பல சமுதாயங்களாக இருக்கிறனால இப்போ தேவேந்திர வேளாளர் சமுதாயம் இருக்கிறாங்க, ஆதிராக்கிறாங்க இருக்கிறாங்க. அதனால் அந்த சமுதாயங்கள் வந்து ஒரே மாதிரியாக வந்து இடஒதுக்கீட்டில் பங்கு பெற முடியாமல் இருந்திருந்தால் அதை முறையாக ஆய்வு செய்து அதுக்கு பிறகு வழங்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் சும்மா கொடுக்க சொல்லல, ப்ரிஃபரன்ஸாக எனக்கு ஒரு, அதாவது வந்து எனக்கு ஒரு கம்யூனிட்டி பிடிக்கும்னா அந்த ப்ரிஃபரன்ஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது நாங்கள் அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், தரவுகள் தேவையில்லை, ஆதாரம் தேவையில்லை, கொடுக்குறவங்களுக்காக ஆதாரங்களை சில ஆதாரங்களை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு ரிவர்ஸ். அதாவது வந்து வண்டிக்கு முன்னாடி குதிரை நிறுத்துக்கு பதிலாக குதிரைக்கு முன்னாடி வண்டி நிறுத்தி தள்ளுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா எவ்வித ஆதாரமும் இங்கே கொடுக்கல. ஏன்னா இப்போ நீதியரசர் ஜனார்த்தனன் கமிட்டி அவர்கள் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வேலைவாய்ப்பு எங்கே இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சி தான் நடத்துகிறாங்க தமிழ். அதே மாதிரி டிஆர்பி தான் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஜனார்த்தனன் கமிட்டி அவர்கள் அந்த டிஎன்பிஎஸ்சிக்கும் டிஆர்பிக்கும் கடிதம் எழுதி டேட்டா கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சியும் தரவில்லை, டிஆர்பியுமே தரவில்லை. அதை க்ளீனாக மென்ஷன் பண்ணுறாங்க, not received report அப்படின்னு ஜனார்த்தனன் கமிட்டியே கொடுக்குறாங்க. ஸோ எங்களுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, இதில் இந்த ஜனார்த்தனன் நீதியரசர் ஜனார்த்தனன் அவர்களோட கமிட்டி ரிப்போர்ட்டே வந்து தரவுகள் முழுமையாக இல்லை. முழுமையாக இல்லாத தரவுகளை வச்சு தான் இந்த 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
அது அநீதி.